கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட கால போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஒரு முகாமில் தங்கியிருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகளிலே சிலர் எதிரிகளின் மீது ஒரு குறிப்பிட்ட நடவடிக்கை எடுக்கலாமா என்று சொல்லி அவர்கள் ஆலோசித்தார்கள். அப்பொழுது மேல் அதிகாரியாக இருந்த ஒருவர் தனக்கு கீழ் வேலை செய்யும் மற்றொரு அதிகாரியை பார்த்து, நீங்கள் அந்த நடவடிக்கை எடுங்கள், நம்முடைய வீரர்களை அழைத்துச் செல்லுங்கள், நாம் வென்றால் நல்லது, இல்லை என்றாலும் நீங்கள் நம் தேசத்துக்காக தியாகம் செய்தவராகி விடுவீர்கள், எனவே அந்த நடவடிக்கையை எடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அந்த அதிகாரி சொன்னார், இப்பொழுது நாம் அந்த நடவடிக்கை எடுத்து நான் அதில் மரித்து போனேன் என்றால் மரணத்தை குறித்து எனக்கு பயம் இல்லை, ஆனால் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் மரிப்பதுதான் எனக்கு யோசனையாக இருக்கிறது. ஏனெனில் நான் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு தேவகுமாரனை பற்றி கொண்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவனாக திருச்சபையில் சில காலம் நல்ல விசுவாசியாக இருந்து மோட்சத்தை சேர வேண்டும் என்று நான் திட்டம் வகுத்திருந்தேன். நான் இன்னும் மனம் திரும்பி தேவகுமாரனை பற்றி கொள்ளவில்லை. இந்த நிலையில் நான் மரித்து போனால் நான் நரகத்துக்கு அல்லவா செல்வேன். எனவே சிறிது காலம் அவகாசம் இருந்தால் நான் மனம் திரும்பி தேவகுமாரனை பற்றி கொள்ளலாம் என்று சொன்னார். அப்பொழுது மேலதிகாரி சொன்னார், நீங்கள் அந்த போர் நடவடிக்கை எடுக்காமல் எதிரிகள் அந்த போர் நடவடிக்கையை நம் மீது எடுத்து விட்டால் அப்பொழுதும் நீங்கள் நரகத்துக்குத்தான் போகப் போகிறீர்கள். மனம் திரும்புவதற்கு சில மணித்துளிகள் போதும், தேவகுமாரனை பற்றி கொள்வதற்கு குறைந்த நேரமே போதும். தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த குறைந்த நேரத்தை பயன்படுத்தாதவன் ஓய்வு பெற்ற பிறகும் பயன்படுத்தப் போவதில்லை. எனவே நாளை காலையிலே நாம் அந்த யுத்த நடவடிக்கையை எடுக்கப் போகிறோம், ஆயத்தமாயிருங்கள் என்று சொன்னார். ஆம், அநேக நாட்கள் அநேக வாய்ப்புகள் இருந்தும் மனம் திருந்தாதவர்கள் திருந்தாதவர்கள் தான். ஒருவர் சொன்னார், நான் மனம் திரும்ப வேண்டும், ஆனால் அந்த கள்ளனை போல கடைசி நேரத்திலே மனம் திரும்பி விடுவேன் என்று சொன்னார். அப்படியா? அப்படியானால் கர்த்தர் உங்களை சீக்கிரத்திலே தொங்க விட்டு விடுவார் என்று சொன்னேன். தொங்க விட்டு விடுவார்? ஆம், நீங்கள் தான் கள்ளனை போல என்று சொன்னீர்களே. இல்ல, கள்ளனை போல கடைசி நேரம் என்று சொன்னேன். ஆம், அப்படி கடைசி நேரத்தை தேடுகிறவர்கள் கள்ளனை போலவே சிலுவையிலே தொங்க விடப்பட்டு மகா வேதனைகளோடு மரிப்பார்கள். சிலருக்கு அப்படி மரித்தாலும் கூட பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாத ஒரு நிலை ஏற்படும். எனவே நீங்கள் வலது புறத்துக்கல்லனா இடது புறத்துக்கல்லனா அதை நிர்ணயம் செய்வதும் கர்த்தருடைய கிருபைதான். எனவே ஏற்கனவே கிடைத்த கிருபையை பற்றி கொண்டு மனம் திரும்புங்கள் என்று சொன்னேன். ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், உன் மனக்கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்துக் கொள்ளுகிறாயே. யோவேல் ரெண்டு பன்னிரண்டு, ஆகையால் நீங்கள் இப்பொழுதே உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். நான் இப்பொழுதே இரட்சணிய நாள், இன்றைக்கே மனம் திரும்பி கர்த்தரை பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.